இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொடராக இரண்டு அமர்வுகளில் அல்லாஹு தஆலா எங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த ரமலானுடைய மாதம் பாக்கியம் நிறைந்த மாதம் என்ற தலைப்பின் கீழால் இரண்டு நாட்களாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதில் பொதுவாக ரமலானுடைய மாதம் என்று சொன்னால் அது நாங்கள் எல்லாம் விளங்கி வச்சிருக்கிறோம். ரமலானுடைய மாதம் பரக்கத்துக்குரிய மாதம். ரமலானுடைய மாதம் என்பது சிறந்த ஒரு மாதம். ரமலானுடைய மாதம் என்பது அனைவர்களாலும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மாதம் என்று நாங்கள் அனைவர்களும் ரமலான் என்று மாதம் என்றால் அதுக்காக நாங்கள் பொதுவான ஒரு விளக்கத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஆனால் ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையில அது பரக்கத்து நிறைந்த மாதம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்க பல வகையா பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும். இப்ப அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பல பாக்கியங்களை, பொதுவா ரமலான்ல மட்டும் பாக்கியம் வரும்போது இதுல பல வகையா நாங்க பிரிச்சு பார்த்தா, இதுல முதலாவது பகுதியை நாங்க ஏற்கனவே நான் விளக்கப்படுத்தினேன். நோன்பு யாருக்கு பாக்கியம் நிறைந்தது, அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை யாருக்கு பாக்கியமா கொடுத்திருக்கிறான். அதே நேரத்துல இரண்டாவது பகுதியை பார்த்தா அதுல இந்த நோன்பு என்பது மனிதனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் என்று இரண்டாவது பகுதியை நாங்க பார்த்தோம். அந்த பாக்கியங்களை நாங்க பொதுவா பார்த்தா பிரிச்சு பிரிச்சு பார்க்கிறோம். அதே நேரத்துல இன்றைய வகுப்பாக நாங்க இந்த சஹர் சம்பந்தமாக நாங்க எடுத்துக்கொள்ளலாம். இது மூன்றாவது பகுதி. மூன்றாவது பகுதி என்ன? இதுவும் பாக்கியம் நிறைந்தது. இது அல்லாஹ் தஆலா எல்லா மதத்தவர்களுக்கும் கொடுக்கல. இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இந்த நோன்புக்கு மாத்திரம் அல்லாஹ் தஆலா நீங்க பொதுவாக எந்த வணக்கத்தை எடுத்து போனாலும் இபாதத்துக்கள் என்று வருகிற பொழுது அல்லாஹ் தஆலா பொதுவாக நாளை மறுமை நாள்ல அனைத்து இபாதத்துக்களையும் விசாரிப்பார், எல்லாத்துக்கும் கேள்வி எனக்கு இருக்குது என்று அல்லாஹ் தஆலா திருமறையில ஹதீஸ்களை நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறத நாங்க பார்க்கலாம். ஆனா இந்த நோன்பை கொஞ்சம் அல்லாஹ் தஆலா மேன்மைப்படுத்தி ஒரு விடயத்தை அப்படி தாண்டி அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை எங்களுக்கு ஒரு மெசேஜை கொண்டு வர்றாரு தெரியுமா? அஸ்ஸியாமுலி வான அஜிசிபி. ரசூலுல்லாஹ் சொல்லிங்க, அல்லாஹ் தஆலா சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நோன்பு எனக்குரியது. அல்லாஹ் தஆலா சொல்றான், நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக சொல்லி காட்டுகிறார். அப்ப ஏனைய அமல்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தான் கூலி தரார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நோன்புக்கும் அல்லாஹ் தஆலா தான் கூலி தருவதாக இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் தஆலா நோன்புக்கு பேரை சொல்லி இந்த நோன்பு எனக்கு உரியது, அதுக்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா இந்த நோன்பாளிகளுக்கென. இப்ப தொழுகையாளிகளுக்கு ஒரு ஆத்திரம் வரும். என்ன ஆத்திரம் வரும்? நாங்க எங்களுக்கு அறிவு தெரிஞ்ச வயதிலிருந்து நாங்க தொழுது கொண்டே வரோம். அதே நேரத்தில் ஜகாத்து கொடுக்கக்கூடிய செல்வந்தர்கள் எடுத்துக்கொண்டா நாங்க செல்வந்தர்களாக இருக்கிறோம், ஜகாத்து கொடுத்து கொண்டே வரோம். அதே நேரத்தில் சக்தி இருந்து வசதி இருந்து அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு அல்லாஹ்வுடைய கடமையை செய்யறவங்க அவங்களுக்கு ஒரு கவலை வரும். இதுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ்ஜுடைய கடமை. இப்படி நாங்க எல்லா கடமைகளையும் பார்த்து கடைசியாக இந்த நோன்புடைய கடமையை பாருங்க. இதுல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார், இந்த நோன்பு எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த கூலி கொடுப்பேன் ஏன் சொல்லி காட்டுறான்னு சொன்னா, இந்த நோன்புக்கு அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறார். அப்ப அதை நாங்க எல்லோரும் புரிஞ்சு கொள்ளணும். எப்படி பாக்கியம் பாருங்க, இந்த ரமலானுடைய மாதம் வந்துட்டா ஊர்ல உள்ள அனைத்து வீட்டார்களும் அனைத்து சகோதரர்களும் இந்த நோன்பு பிடிக்கிறதுக்காக இந்த சகருடைய நேரத்துல பார்த்தா காலையில இரவுல எப்படி ஆறு மணிக்கு பிறகு எப்படி எல்லாருடைய வீட்டிலும் இங்கு விளக்குகள் ஏற்றப்படுமோ, எப்படி பல்பு லைட்டுகள் எல்லாம் பத்தப்படுமோ, இதே போன்று வீடு வாசல்கள் திறக்கப்பட்டிருக்குமோ, இதே போன்ற ஒரு காட்சியை நாங்க இந்த சகருடைய நேரத்துல பார்க்கலாம். எல்லாருடைய வீடும் அங்கே தொழக்கூடிய மனிதன், தொழாத மனிதன், ஏனைய நேரத்துல வீடுகள்ல எந்த ஒரு இபாதத்துமே செய்யாத மனிதன், தீமைகளை செய்து கொண்டிருந்த மனிதன், எல்லாருடைய வீட்டை பார்த்தாலும் இந்த சகருடைய நேரத்துல எல்லாருடைய வீட்டும் அப்படியே இரவு ஆறு மணியை போல, ஏழு மணியை போல, எட்டு மணியை போல அப்படியே பிரகாசமாக இருப்பதாக பார்க்கலாம். அதனாலதான் இந்த சகருடைய பாக்கியம் இருக்கிற இந்த பாக்கியத்தை பொறுத்தவரையில நாங்க வெறுமனே இந்த சகருடைய நேரத்தை எங்களுக்கு நோன்பு பிடிக்கிறதுக்காக எழும்பி சாப்பிடணும், இந்த நாங்க தூக்கத்தை விட்டு கிளம்பி இந்த சகருடைய நேரத்துல கொஞ்ச நேரம் நாங்க சாப்பிடணும், சாப்பிட்டு படுத்தாதான் நோன்பு கூடு என்ற வித்தியாசத்தை நாங்க காட்டுறதுக்காகத்தான் இந்த சகருடைய நேரம் என்று நாங்க புரிஞ்சு கொள்ளப்பட. இந்த சகருடைய நேரத்தை பொறுத்தவரையில நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, இந்த சகருடைய நேரத்துல எழும்பி யார் யாரெல்லாம் சகர் செய்கிறாங்களோ, இந்த சகருடைய நேரத்துல யார் யாரெல்லாம் எழும்புறாங்களோ இவர்கள் அனைவர்களும் பரக்கத்துக்குரியவர்கள். இப்படிப்பட்டங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க அனைவர்களும் அபிவிருத்திக்குள் அடைஞ்சிட்டாங்க. பரக்கத்து நிறைக்கப்பட்ட அந்த இரவு சகருடைய நேரத்துல எல்லாரும் பரக்கத்துக்குரியவங்களா இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை கொடுக்கிறதுனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தஸஹரு ஃபைன்ன பிஸ்ஸுஹூரி பரக்கா, நீங்கள் சஹர் செய்து கொள்ளுங்கள், சஹர் என்பது அது பரக்கத்துக்குரியது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த சஹரை பொறுத்தவரையில பாருங்க, எப்படி எல்லாம் பரக்கத்தா போகுதுன்னு நாங்க சாப்பிடுறதுக்காக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், வபில் அஸ்ஹாரி யஸ்தக்ஃபிரூன். அந்த நல்லவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் தெரியுமா? மூமினான மனிதர்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்கள், நல்லவர்கள் எப்படின்னு சொன்னா சஹருடைய நேரத்தில் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இப்ப சஹருடைய நேரம்னு சொன்னா நாங்க வெறுமனே சாப்பிடுறதுக்காக எழும்புறதுனாலதான் எங்களுக்கு பரக்கத்து இப்படிங்கிறத நாங்க விளங்கக்கூடாது. சஹருடைய நேரம் என்று வந்துவிட்டால் பொதுவாக அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தை பரக்கத்துக்குரிய நேரமாக ஆக்கி வைத்திருக்கிறான். சஹருடைய நேரத்துல நோம்பு பிடிக்கிறதுக்காக நாங்கள் எழும்புகிற அந்த நேரம் இருக்கிற அந்த நேரம் பரக்கத்துக்குரியது. எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்த ஆக பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறானா, அந்த நேரத்துல சஹருடைய நேரத்துல என்னிடத்தில் கேட்பவர்கள் யாரும் இல்லையா? என்னிடத்தில் பாவ மன்னிப்பவர் கேட்பவர்கள் யாருமே இல்லையா? அவன் எந்த அடியார் அந்த சஹருடைய நேரத்தில் எழும்பி என்னிடத்தில் எதை கேட்டாலும் அந்த நான் நிச்சயமாக அதை நான் கொடுத்தே தீருவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப சாப்பிடுறதுனாலதான் சகர் பரக்கத்தா என்று பார்த்தா அதையும் தாண்டி ஒரு செய்தி வருது, ஒரு மெசேஜ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த சகருடைய நேரத்துல அல்லாஹ் சொல்றானா, என்னிடத்தில் அடியான் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன். அப்ப சகோதரர்களே, இது ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை பொறுத்தவரையில சகருடைய நேரம், சாப்பிடுற நேரம், இதையும் தாண்டி என்னத்தை சொல்றா அல்லாஹ் தஆலா நபியார் கொண்டு வர்றாங்க. அந்த நேரத்துல நீங்க அல்லாஹ் இடத்துல கேளுங்க, எதை வேண்டாலும் கேளுங்க, நல்லதை கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, பரக்கத்தை கேளுங்க, அபிவிருத்திகளை கேளுங்க, அல்லாஹ் இடத்துல அருளை கேளுங்க. எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா தருவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த சகருடைய நேரம் பரக்கத்துக்குரிய நேரம். இது வெறுமனே நாங்க சகரில் எழும்பி முகத்தை கழுவி கொண்டு அதிகமான சாப்பாடுகளை வச்சுக்கொண்டு சிலாக்கு இந்த ஹதீஸை வச்சுப்பாங்க, சகருடைய நேரத்தை நீங்க சகர் செய்யுங்க, அது பரக்கத்து. அதுக்காக வேண்டி நாங்க பாருங்க, இரவுலேயே எவ்வளவு வகை வகையான சாப்பாடுகளை எல்லாம் வாங்கி வகை வகையா பொறிச்சு அதை எப்படியெல்லாம் சாப்பாடை எப்படியெல்லாம் ஆசைப்படுகிறோமோ அந்த விதத்தில எல்லாம் சாப்பாடுகள் அப்படியே குமிச்சு குமிச்சு அந்த சகருடைய நேரத்துல எழுப்பி எங்களை வளைச்சு அப்படியே வச்சிருக்கோம் பாருங்க. வச்சிருக்கிற டைம்ல அதுல கொஞ்சம் கூட சாப்பிடல. அந்த நேரத்துல பாருங்க, சகருடைய நேரத்துல வகை வகையான சாப்பாடு இருக்கும். எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடிய சகோதரர் பகல் நேரங்கள்ல, காலை நேரங்கள்ல, இரவு நேரங்கள்ல எத்தனை எத்தனை வகையாக சாப்பிடக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் சகருடைய நேரத்துல கொண்டு போயிட்டு சாப்பாடு அப்படியே அடுக்கி அவளை நினைச்சா சாப்பாடு வகை வகையாக அப்படி முன்னுக்க வச்சாலும் கூட அந்த சகோதரனால் சாப்பிட முடியாது. சகோதரர்களே, எத்தனை பேரை பார்க்கலாம், சகருடைய நேரத்துல தண்ணீரை குடித்துக் கொண்டு நோன்பு பிடிக்கக்கூடிய எத்தனை சகோதரர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஈத்தம்பழங்களை சாப்பிட்டுக் கொண்டு சகர் செய்யக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன பரக்கத்து தெரியுமா? நாங்க சாப்பாட்டை வகை வகையாக அப்படியே வச்சு சாப்பிடுறதுல பரக்கத்து இல்ல. அந்த சகருடைய நேரத்துல ஏதாவது ஒன்றை நாங்கள் சாப்பிடுவது, ஏதாவது ஒன்றை குடிப்பது அல்லாஹ் தஆலா பரக்கத்துக்குரியதாக அந்த சகரை ஆக்கி வச்சிருக்கிறார். அதனால பாருங்க, இன்றைக்கு அமெரிக்காவுல உள்ள அமெரிக்காவுல உள்ள மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அமெரிக்காவில் உள்ள மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு இபாதத்துக்களையும் அப்படியே இட போடுறாங்க. எல்லா இபாதத்துக்களையும் மாற்று மத அறிஞர்கள், மாற்று மத விஞ்ஞானிகள், விஞ்ஞானிகள் எல்லாம் ஆய்வாளர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, இந்த மதங்கள்ல இஸ்லாம் மதத்துல உள்ள எல்லா ஓட்டைகள் எது, குறைபாடுகள் எது, மார்க்கத்தில் எவையவை குறைபாடாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு இந்த மார்க்கத்தை அதாவது ஆய்வு செய்யறாங்க. இதுல பிழைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக தேடுறாங்க. இப்படி இபாதத்துக்கள்ல தொழுகையில தேடுறாங்க, ஜக்காத்துல தேடுறாங்க, ஹஜ்ஜில தேடுறாங்க. இப்படி தேடி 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 கடைசியா நோன்புலையே தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நோன்புல தேடி ஆரம்பிச்சதனோட விளைவு என்ன தெரியுமா? அமெரிக்காவை வல்லரசு நாடு இன்னைக்கு அதாவது இஸ்லாத்துக்கு ரொம்பவும் எதிராக செயல்படக்கூடிய ஒரு நாடு, இன்னைக்கு நபிகளாரை அதிகமாக இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் உள்ள ஆய்வாளர்கள் சொல்றாங்க என்ன தெரியுமா? ஒரு மெசேஜ் உலகத்துக்கு கொடுக்குறாங்க என்ன தெரியுமா? யாரெல்லாம் இந்த நோன்பு பிடிக்கிறாங்களோ இவங்களுக்கு புற்றுநோய் ஏற்படாது. எப்படி கொண்டு வராங்க? இவங்களுக்கு புற்றுநோய் வராது, சர்க்கரை நோய், புற்றுநோய், சர்க்கரை வியாதிகளை தடுக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த நோன்பு என்கின்ற இபாதத்து. இது எப்படி கொண்டு வராங்க? இவங்க சகருடைய நேரத்துல சாப்பிடுகிற பொழுது இவங்க விரும்பி அப்படியே வயிறார ரெண்டு கோப்பைக்குள்ள சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட காரணம் என்ன தெரியுமா? சகருடைய சாப்பாட்டுல பரக்கத்து இருக்குது. பரக்கத்தை நாங்க வேற விதமா புரியுறோம். ஆனா அடுத்த அறிஞர்கள், மாற்று மதத்துல உள்ள ஆய்வாளர்கள் எல்லாம் இவங்க ஏன் சகர் சாப்பிடுறாங்க, ஏங்க இவங்க ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க சகர்ல பரக்கத்து இருக்குது, ஏன் நோன்பு திறக்கிற நேரத்துல அதுல பரக்கத்து இருக்குது, ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லணும்? இதை இவங்க செக் பண்றாங்க, ஆய்வு செய்யறாங்க. அதனுடைய விளைவு என்ன கொண்டு வராங்க தெரியுமா? புற்றுநோய் வராது, இது தடுக்கு, அதே நேரத்துல சக்கரை நோயை தடுக்கு என்று. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சகர் பரக்கத்துக்குரியது. இது.